ரஷ்யா ஜப்பான் அருகே கடுமையான நிலநடுக்கம், பல அடி உயரத்திற்கு எழும்பிய சுனாமி அலைகள். ரஷ்யாவின் கம்சத்கா தீபகற்ப பகுதியில் அதிக சக்தி வாய்ந்த பூகம்பம் ஏற்பட்டிருக்கின்றது. இது ரிக்டர் அளவுகோலில் 8.7ஆக பதிவாகியிருக்கின்றது. இதனை அடுத்து ஜப்பான் மற்றும் அமெரிக்க சுனாமி எச்சரிக்கை மையத்திலிருந்து சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இது பற்றி அமெரிக்க புவியியல் மையம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் 19.3 கிலோமீட்டர் ஆழத்தில் 1.65 லட்சம் பேர் வசிக்கக்கூடிய அவச்சா என்ற கடலோர நகரத்தில் கம்சத்கை நகரத்தில் இருந்து கிழக்கு தென்கிழக்கே 125 கிலோமீட்டர் தொலைவில் பூகம்ப மையம் கொண்டிருக்கின்றது. எனினும் பின்னர் அது 8.0 என திருத்தி அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதனை அடுத்து கம்சத்கா பகுதியில் 3 முதல் 4 மீட்டர் உயரத்திற்கு கடல் அலைகள் பதிவாகி இருக்கின்றன. இதனால் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த 3 மணி நேரத்தில் தீவிர சுனாமி அலைகள் எழும்பக்கூடும் என அமெரிக்காவும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. இதனால் பிலிப்பைன்ஸ், பலாவ், மார்சல் தீவுகள், சூக் கொஸ்ரே பகுதிகளில் 1 முதல் 3.3 அடி உயரத்திற்கு சுனாமி அலைகள் எழும்பக்கூடும். தென்கொரியா, வடகொரியா மற்றும் தைவானில் ஓரடிக்கு மேல் உயரத்தில் அலைகள் எழும்பும் என அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜப்பான் கடலோர பகுதிகளில் 3 அடி உயரத்திற்கு கடலலைகள் எழும் என அந்த நாட்டு வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. இந்த நிலையில் சுனாமி அலைகள் பல அடி உயரத்திற்கு எழும்பியிருக்கின்றன. ரஷ்யாவின் பல்வேறு பகுதிகளிலும் நிலநடுக்க தாக்கங்கள் பற்றிய தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. நிலநடுக்கம் பற்றிய வீடியோக்களும் வைரலாகி வருகின்றன. அதில் வீட்டில் உள்ளே இருந்த நாற்காலி, மேஜை போன்ற பொருட்கள் கிடுகிடுவென ஆடும் காட்சிகள் காணப்படுகின்றன. மேஜை மீது இருந்த பாட்டில், லேப்டாப் உள்ளிட்ட பொருட்களும் வாளியில் இருந்த தண்ணீரும் குலுங்கும் காட்சிகளும் காணப்படுகின்றன. 2011ஆம் ஆண்டு ஜப்பானில் துகோகு பகுதியில் ஏற்பட்ட நிலநடுக்கத்திற்கு பிறகு ஏற்பட்ட மிகப்பெரிய நிலநடுக்கம் இதுவாகும் என தெரிவிக்கப்படுகின்றது. இதுபோன்று அலாஸ்காவில் உள்ள அலூடியன் தீவுக்கும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவின் மேற்கு கடலோரம் மற்றும் ஹவாய் பகுதிகளிலும் சுனாமி கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டு காணப்படுகின்றது. இது பற்றி அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். ஜப்பானின் பசிபிக் கடலோரம் காலை 10 மணி முதல் 11:30 மணிக்குள் சுனாமி அலைகள் தாக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஜப்பானிய வானிலை மையம் இதனை தெரிவித்திருக்கின்றது. பல தசாப்தங்களில் இல்லாத வகையில் மிக கடுமையான நிலநடுக்கம் இன்று ஏற்பட்டிருக்கின்றது என கம்சத்கா கவர்னர் விளாடிமிர் சொலோடோ வெளியிட்ட வீடியோ குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சுனாமி எச்சரிக்கை, இந்தியர்களுக்கு அறிவுறுத்தல். ரஷ்யாவின் கம்சத்கா தீபகற்ப பகுதியில் அதிக சக்தி வாய்ந்த பூகம்பம் ஏற்பட்டிருக்கின்றது. இது ரிக்டர் அளவுகோலில் 8.7ஆக பதிவாகியிருக்கின்றது.
இதனை அடுத்து ஜப்பான் மற்றும் அமெரிக்க சுனாமி எச்சரிக்கை மையத்திலிருந்து சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. ரஷ்யாவின் கிழக்கு கடற்கரை பகுதியில் சக்தி வாய்ந்த பூகம்பம் உணரப்பட்டதால் மக்கள் அச்சமடைந்திருக்கின்றனர். ரிக்டர் அளவுகோலில் 8ஆக பதிவான நிலநடுக்கத்தால் கட்டடங்கள் குலுங்கியிருக்கின்றன. ரஷ்யாவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தை அடுத்து ரஷ்யா மற்றும் ஜப்பான் நாடுகளின் கடலோர பகுதிகளில் சுனாமி அலைகள் தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஹவாய், சாலமன் தீவு, ஜப்பான் உள்ளிட்ட இடங்களில் 3 மீட்டர் அலைகள் எழுந்ததால் பொதுமக்கள் அச்சமடைந்திருக்கின்றனர். இதனிடையில் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள பகுதிகளிலிருந்து உடனடியாக வெளியேற இந்தியர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. சுனாமி எச்சரிக்கை குறித்து சான் பிரான்சிஸ்கோவில் உள்ள இந்திய துணை தூதரகம் கண்காணித்து வருகிறது. அமெரிக்க அவசர நிலை மேலாண்மை மையத்தின் எச்சரிக்கைகளை இந்தியர்கள் பின்பற்ற வேண்டும். சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள பகுதிகளிலிருந்து உடனடியாக வெளியேற வேண்டும். சான் பிரான்சிஸ்கோ துணை தூதரகத்தின் தொலைபேசி இலக்கம் +1 415 483 66 29 என்ற உதவி எண்ணை இந்தியர்கள் தொடர்பு கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்கா ஹவாயை தாக்கத் தொடங்கிய சுனாமி அலைகள். அமெரிக்க கரைகளை சுனாமி அலைகள் தாக்கத் தொடங்கியுள்ளதாக அமெரிக்க தேசிய வானிலை சேவை தெரிவித்திருக்கின்றது. ஹவாய் மாநிலத்தை சுனாமி அலைகள் தற்பொழுது தாக்கி வருவதாகவும் உயிர்களையும் சொத்துக்களையும் பாதுகாக்க அவசர நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் தேசிய பெருங்கடல் மற்றும் வளிமண்டல நிர்வாகத்தின் தரவுகளின்படி ஹவாயில் உள்ள மொய் தீவின் வடக்கு மத்திய கரையிலுள்ள ஹஹூலுயில் 5 அடிக்கு மேல் சுனாமி அலை எழுந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ரஷ்யாவில் பாரிய நிலநடுக்கம், ஜப்பானை தாக்கியது சுனாமி, பல நாடுகளுக்கு எச்சரிக்கை. வடகிழக்கு ஜப்பானில் உள்ள குஜி துறைமுகத்தில் சுனாமி அலைகள் 1.3 மீட்டர் உயரத்தை எட்டியதாக NHK world இணையதளம் தெரிவித்திருக்கின்றது. நெமுரோ ஹசனாகியில் 80 சென்டிமீட்டர் மற்றும் இசுனோமாகி துறைமுகத்தில் 70 சென்டிமீட்டர் அலைகள் எழுந்திருக்கின்றன. ஜப்பானின் பிற பகுதிகளில் அலைகளின் உயரம் சீராக அதிகரித்து 50 மற்றும் 60 சென்டிமீட்டராக உயர்ந்து வருகிறது. இன்று காலை அது 20 சென்டிமீட்டராக இருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜப்பானிய அதிகாரிகள் அலைகள் 3 மீட்டர் உயரம் வரை எழும்பக்கூடும் என்றும் அடுத்த 24 மணி நேரத்திற்கு சுனாமி எச்சரிக்கை நீடிக்கக்கூடும் என்றும் குடியிருப்பாளர்களை எச்சரித்திருக்கின்றனர்.